Praise Lord. ரோமர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். எப்படி நிரூபிக்கிறார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக அவர் மரித்தார். நம்முடைய மீறுதலுக்காக, அக்கிரமங்களுக்காக தேவன் தன்னுடைய ஜீவனை தந்து, ஆமென், நம்மை நம்முடைய பாவங்களை எல்லாம் தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி நம்மை சுத்திகரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது என்று நாம் வேத வசனத்திலே பார்க்கிறோம். நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கின்ற பொழுது, இருந்த பொழுது, ஆமென், அல்லேலூயா, கிறிஸ்து நமக்காக மரித்தார். ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் அப்படியாக நம்மேல் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பதை நிரூபித்திருக்கிறார் என்று வேத வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்விலும் தேவன் நமக்கு மாதிரியாக காண்பித்து தந்த வழிகளிலே நடக்க கடவோம். நாம் நம்முடைய சகோதரர்களிடத்திலே, சிநேகிதர்களிடத்திலே அன்பாக இருக்க கடவோம். ஆமென், அல்லேலூயா. அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொருவரும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்களை நாம் மன்னித்து அவர்களுக்காக தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க கூடியவர்களாக, அவர்களுடைய மீறுதல்களை, அக்கிரமங்களை கர்த்தர் மன்னித்து அவர்களை பரிசுத்த பாதையிலே நடத்தும்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக ஜெபிக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. எந்த நிலையிலும் எந்த ஒரு சகோதரனுக்கு எதிராகவும் நாம் எந்த ஒரு விரோதமோ பகையோ கொள்ளாதபடிக்கு அன்பாய் இருக்க கடவோம். கர்த்தர் பாவியாக இருந்த பொழுது நம்மில் எப்படி அன்பு கூர்ந்தாரோ, ஆமென், அல்லேலூயா, அதுபோல நாமும் காண்கிற மனிதர்களிடத்திலே அன்பாய் இருக்க கடவோம். இந்த நேரத்திலும் கர்த்தர் தாமே இந்த வேத வார்த்தை மூலமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி. இந்த நேரத்திலும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த மகாபெரிய சிலாக்கியத்திற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வருகிற மேலான தயவிற்காக, இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் பாவியாக இருந்த பொழுது கர்த்தாவே எங்களுக்காக நீர் மரித்து அப்பா உமது அன்பை எங்களுக்கு நிரூபித்தது போல ஆவியானவரே, எங்களுடைய வாழ்விலும் எங்களுக்கு முன்பாக காண்கிற சகோதரர்களிடத்திலே ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருக்குமே ஆனால் அதை நாங்கள் பெரிதுபடுத்தாதபடிக்கு கர்த்தாவே அவர்களை மன்னித்து ஆண்டவரே அவர்களை அப்பா பரிசுத்த பாதையிலே நடத்தும்படியான கர்த்தாவே நல்ல ஞானத்தை கிருபை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா மன்னிக்கும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும் கர்த்தாவே. தெரியாமல் செய்யக்கூடிய ஆண்டவரே ஒவ்வொரு பாவங்களிலும் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் அப்பா பாதுகாத்து கொள்ளும்படியாக நாங்கள் இந்த இரவு நேரத்திலும் எங்களை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.